ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. இன்றைக்கி நாம் முதல்ல பார்க்குறது ஒரு குபேர பொம்மை. நல்லா இருக்குங்க. பின்னாடி பண மூட்டையோடு அதில் ஏதோ சீல் இருக்குது. அது என்னன்னு தெரியல, நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரடு, தொள்ளாயிரரூவா. இது காப்பர் கிடையாது. ஏன்னா பின்பக்கம் நான் கொஞ்சம் கீறி பார்த்தேன், இந்த கெட்டி அலுமினியம் மாதிரி தான் இருக்குது. வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப பழசு. ஆனால் இது வாத்து லாஸ்ட் டைம் போட்டிருந்தேன், மறுபடியும் ஒரு ரெண்டு வந்திருக்கு. பாலிஷோடு இருக்குது இது. இது நான் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, தரேன். சின்னது தான், ரொம்ப பெருசு கிடையாது. வாத்து தலை வரைக்குமே பார்த்தாலே ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்குமான்னு தெரில. இருங்க ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். ஜூம் பண்ணி பாருங்கள், ஒரு ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. கொஞ்சம் கிடைக்காத பொருளுன்றதுனால சிலதெல்லாம் அப்படி தான் இருக்குங்க. நான் வாங்கினதை வச்சு தான் உங்களுக்கு நான் போடுறேன். அடுத்தது திருவாச்சி, நல்ல காப்பருங்க. இது நல்ல காப்பர். எப்படி கோவிலில் அந்த மேலே இருக்கிற சிலைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த யாழி முகம், இந்த அடுக்கு கோவிலுக்கெல்லாம் சைடில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பிம்பங்கள், அன்னபக்ஷி எல்லாமே இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. இது காப்பர் தான், நல்ல காப்பர், கெட்டி காப்பர். தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா. நல்லா ரொம்ப பழமையானதுங்க. அதனோட கலரை வச்சு நீங்கள் பார்க்கலாம். அதான் சிலதெல்லாம் பாலிஷ் பண்ணலை. அடுத்ததாக எண்ணெய் கலையங்க. நல்லா அழகான எண்ணெய் கலையம் வந்திருக்கு. வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க சீக்கிரமாக. அப்புறமா இல்லையே மேடம்னு என்ன கேட்குறீங்க. ஒன்று ரெண்டு வரதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இது ப்ரொடக்ஷன் கிடையாது, வர்றதை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமான எண்ணெய் கலையம். லாஸ்ட் டைம் போட்டதை விட இது ரொம்ப கெட்டியமாக இருக்குது. வெயிட் நான் பார்க்கல, நீங்கள் கேளுங்க. வெயிட் கேட்டிங்கன்னா எடை பார்த்தும் சொல்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா two thousand four hundred, two thousand four hundred. அடுத்ததாக பார்க்குறது மாதுளை சொம்புங்க. இது மாதுளை சொம்பு. அடுத்ததாக நாம் பார்க்குறது மாதுளை சொம்பு. மாதுளம்பழம் மாதிரியே இருக்குது, அழகாக இருக்குது. வெண்கலம் தாங்க. லாஸ்ட்டு பார்த்த எண்ணெய் கலையமும் வெண்கலம் தான், இந்த மாதுளை சொம்பும் வெண்கலம் தான். கீழே வந்து அடியில் பாதம் இருக்குது. இதில் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. ஃபினிஷிங் அவ்வளோ சுத்தமாக இருக்குது பொருள். அது எண்ணெய் கலையமும் அப்படி தான் இருக்குது, இதுவும் அப்படி தான் இருக்குது. இது பாக்ஸுங்க. உள்ள டின் கோட்டிங் எப்படி இருக்கோ அப்படியே தான் நான் அனுப்புவேன். ஏன்னா இது உள்ள டின் கோட்டிங் போனோன்னா ஃபுல்லாக பாலிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜுவல் பாக்ஸாக பயன்படுத்துகிறாங்க. வேணுன்றவங்க கேளுங்க. நைன் ஃபிஃப்டிங்க இதோட ரேட்டு, நைன் ஃபிஃப்டி.
இன்றைக்கி நான் காட்டுற எல்லா பொருளுமே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். இந்த வீடியோவில் இருக்கிற எல்லாமே எது காட்டுறனோ அது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது பார்த்திங்கன்னா நம்ம கங்கா ஜமுனா சொம்பு மாதிரி இந்த மூணு விதமாக ஒயிட்டில் இருக்குது, காப்பரில் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கலர் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, தரேன். தட்டு தான் அது, ரொம்ப வெயிட் கிடையாது, லேசாக தான் இருக்கும். இது நல்ல தேக்கு மர காய்கறி பாக்ஸுங்க. நான் இதில் தக்காளி போட்டு வச்சுருக்கேன். நான் ஒன்று வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும் தக்காளி ரொம்ப நாளைக்கு. காய்கறிகள்லாம் போட்டு வைக்கலாம் இதில். இதோட அளவு போட்டிருக்கேன் பாருங்கள். பர்மா தேக்குங்க இது, நல்ல பர்மா தேக்கு. பின்ன கீழுக்கு நாலு பாதம் இருக்குது. தண்ணி கிண்ணி வந்தாலும் அப்படி போயிடுற மாதிரி இருக்கிறதுக்கு. ரேகைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு மரத்தோட மதிப்பு அந்த ரேகைகளை வச்சு தாங்க நிர்ணயிப்பாங்க. எப்படி வைரம் பட்டையை வச்சு நிர்ணயிக்கிறாங்களோ அது போல் தேக்கு, பர்மா தேக்கு அந்த காலத்தில் பத்திரமா வச்சுருந்துருக்குறாங்க. அது நாம் இப்போ மறுபடியும் புழக்கத்தில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் துருவுங்க. இதோட பூன் பார்த்திங்கன்னா வெண்கலத்தில் போட்டிருக்கிறாங்க. பிடி ரோஸ்வுட்டு, அந்த துருவி வந்துட்டு இரும்பு. அதோட ரேட் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டிங்க. இது ஒரு நகை பாக்ஸுங்க. நல்ல கெட்டி பித்தளை, வெண்கலம் கிடையாது, கெட்டி பித்தளை. நல்லா என்ன சொல்லுவாங்க, இந்த தகடு மாதிரி இல்லாமல் அந்த பிடி பாருங்கள் எப்படி இருக்குது. அதை பார்த்தே நம்ம இந்த பெட்டியோட தன்மை என்னன்றது நாம் கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க நகைப்பெட்டி. இது பாலிஷ்டாக இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை, டேமேஜ் கிமேஜ் எதுவுமே கிடையாது. நல்லா நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஐம்பது சவரன் அறுபது சவரன் நகை வைக்கலாம் நீங்கள். நல்லா பெருசு தான். நான் ஸ்கேலில் அடையாளம் காட்டுறேன் பாருங்களேன், அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உயரம் அகலம் நான் முதல்ல காட்டியிருக்கேன், அதை பாருங்கள். அப்படி எதுக்காவது அளவு சொல்லலைன்னா என்னை கேளுங்க, நான் தரேன். இது பூவா கும்பாங்க, எப்படி அந்த வீச்சு வருது பாருங்கள், ஒளி நல்லா இருக்குது. பாலிஷ் பண்ணி கருப்பாக இருந்தது, சரி ஒரு தரம் பாலிஷ் பண்ணி கொடுப்போமே கஸ்டமருக்குன்னு பாலிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி பாலிஷ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொரியரும் ஃப்ரீ பண்ணியிருக்கேன், தமிழ்நாடு மட்டும். இந்த புவா கும்பா பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க. அடுத்தது வாழை இலை தட்டுங்க. இந்த பூஜைக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, சுவாமிக்கு படைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், தாம்பூலம் வைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. வேணுன்றவங்க கேட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு தட்டு இருக்குங்க, ஒன்றா இருக்குது, ஒன்று போல் ரெண்டு தட்டு இருக்குது. ரொம்ப கனம் கிடையாதுங்க, லேசாக தான் இருக்குது. பித்தளை தான் இது, இது பிரான்ஸ் கிடையாது, பித்தளை தான். பாலிஷ் பண்ணி வந்திருக்கு. ரெண்டும் ஒரே அளவு தான்.
ரெண்டும் தே சேர்த்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. கொரியர் ஃப்ரீ பண்ணுறேன். இந்த வீடியோவில் உள்ள எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஃபில்டருங்க, காஃபி ஃபில்டர். எனக்கு கண்ணில் அடிக்குதுங்க இந்த ஒளி, அதனால தான் நான் பிடிச்சி வச்சு உங்களுக்கு காட்டுறேன். அளவு பார்த்துக்கோங்க. இதில் ஜாலி இல்லைங்க, அது ஏதோ ரெண்டு போன வாட்டி வந்தது, நான் போட்டேன், உடனே எடுத்துட்டாங்க. இதில் அந்த துளைகள் பாருங்கள், எவ்வளோ மெலீஸாக வச்சுருக்காங்க. குமிழ் தூக்கு, சாரி குமிழ் மூடி, நல்லா கனமாக இருக்குங்க, கெட்டி பித்தளை அது. ரசம் வாலிங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரசம் வாலி. ரசம் வாலி ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம எப்பவும் போடுற வாளியை விட இது பெருசுங்க, அதனோட ஒன்றரை பங்கு பெருசு. நல்ல டின் கோட்டிங் இருக்குது அது உள்ளவே. எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவேன் இது நான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுங்க. Thousand seven hundred. இது கோப்பைங்க, பழசு தான், கொஞ்சம் ரொம்ப நாள் இருந்ததுனால இது இப்படி இருக்குது. நீங்கள் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா இதோட அழகு உங்களுக்கு நல்லா தெரியும். சும்மா எதனா போட்டு வைக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கு பால் பவுடரை, சர்க்கரை அதெல்லாம் போட்டு வைக்கலாம். குமிழ் மூடி தான் அது. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிங்க. வேணுன்றவங்க கேளுங்க, தரேன். Eight fifty. இது மாதுளை சொம்போட அளவு போடலை நான், அதனால் இப்போ மறுபடியும் போட்டிருக்கேன். ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஒரு பாக்ஸ், நகை பாக்ஸுங்க. நாலு இன்ச்சு தான் இருக்கும். இந்த நகைப்பெட்டியோட விலை பார்த்தீங்கன்னா nine fifty free shipping. Nine fifty free shipping. எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவேன். இதனோட அமைப்பு எவ்வளோ இருக்கோ அதே அமைப்பில் தான் நான் அனுப்பி விடுவேன். நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நல்லா இருக்குங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கலங்க. இது பூ கூடைங்க. பிளெயினாக இருந்த கூட ஒருத்தவங்க எடுத்துட்டாங்க போன தரம் போட்டப்போ. இவ்வளோ டிசைன் உள்ளது நின்று போச்சு. சரி, இதை யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது நான் போட்டிருக்கேன் மறுபடியும். இதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியாதுங்க. எயிட் ஃபிஃப்டி. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பாருங்கள். நான் விலை அப்போ போட்டதுனால திரும்ப இதில் விலை மாற்ற முடியல. எயிட் ஃபிஃப்டி. சரி, ஓகே, இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றேன். ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா தானே இருக்குது, போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு தட்டுங்க. மாடலாக இருக்கிற தட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. ஹேண்டல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நித்தமும் நம்ம வச்சுருக்கிற தட்டுங்களோட இது கொஞ்சம் வித்தியாசமாக இப்போல்லாம் வரக்கூடிய டிசைன் அப்போவே வச்சுருக்குறாங்க அவங்க. ஃபுல்லாக ஹோல்ஸு, டிசைன்ஸு இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல பாலிஷ்டாக இருக்குது. கெட்டி கிடையாது, லேசான தட்டு தான். பூஜைக்கு பயன்படுத்தக்கூடியதுங்க, அவ்வளோதான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரடுங்க. இதோட ரேட் டூ தௌசண்ட் ஹண்ட்ரடு. நல்லா கெட்டியமாக இருக்குது தட்டு. ஆனால் பளிச்சமாக இருக்கும், கொஞ்சம் லேசாக இருந்தாலும் கெட்டியமாக இருக்குது. மனை நம்ம எப்பவும் போடக்கூடிய, போன ரெண்டு வீடியோவில் என்னால் போட முடியலங்க மனை, இந்த தரம் போட்டிருக்கேன். செவன் ஹண்ட்ரடுங்க. தேக்கு மர மனை. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விளக்குங்க. இது லண்டன்துன்னு போட்டிருக்கு. நெவியில் நெவியில் பயன்படுத்தினது. இது கீழே உள்ள பகுதியை கழட்டலாம். திரி இருக்குது அதில். இது எப்படி சும்மா ஷோக்கு மாட்டுறாங்கங்க. எல்லாரும் ஆசை தானேங்க, எல்லாருக்கும் ஒரு ஒன்று இங்கே இங்கேருந்தோ கிடைக்கிறதெல்லாம் வாங்கணும்னு சிலர் விருப்பப்படுறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கான விளக்கு இது. ரொம்ப அழகாக இருக்குது. பிரான்ஸு. இது ஒரு சின்ன குட்டி ஒரு டேக்ஸா மாதிரிங்க. இதில் என்ன ப்ராப்ளம்னா, பேர் அடிக்கும்போது ஆசாரி ஆணியை ஆழமாக அடிச்சிட்டார். அதனால் போன தரம் ஒருத்தவங்க வாங்கினாங்க. நான் செக் பண்ணும்போது பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருந்தது. அது இப்போது ஃபில் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். இது வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு சொல்லுங்கள், நான் என்னென்ன டீட்டெயில்ஸ்னு அதுக்கு நான் சொல்கிறேன். அது மட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முரம். பெரிய முரம் இல்லை, சின்னது தான். எனக்கு வந்தது ரெண்டு, அதை நான் அப்படியே போட்டிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு செட்டும் இருக்குது. ரெண்டு பேர் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பேன் நான். ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கேன். இந்த முறம் ரொம்ப அழகாக இருக்குது. சின்னது தான். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரெண்டும் சேர்த்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இது என்னன்னு சொல்லிட்டுங்களா, முந்தைய காலத்துல எல்லாம் எண்ணெய் டின்னெல்லாம் உடச்சி முறம் பண்ண வருவாங்க. அது மாதிரி பழைய காலத்து ம அந்த பெட்டி, அரிசி பெட்டியெல்லாம் உடச்சி இந்த மாதிரி முறம் பண்ணியிருக்காங்க. உள்ளதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு நான். இது பால் பாத்திரம். இது பார்த்திங்கன்னா இந்த பால் பாத்திரம் ரொம்ப அழகாக பாலிஷோடு வந்திருக்கு. வேணுன்றவங்க கேளுங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. டின் கோட்டிங்கோடு இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. கமெண்ட்டில் என்ன உங்கள் நினைக்கிறீங்களோ அது போடுங்க. தேங்க்யூங்க.